என்ன இது, அருவிக்கு முன்னாடி பூஜை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க? பார்க்க பார்க்க சுவாரஸ்யம் தூண்டுதே. உண்மை தெரிஞ்சா டூர் போறவங்களுக்கு இன்ப அதிர்ச்சி உறுதி. எந்த ஊருக்கு ட்ரிப் போனாலும் அங்க டூரிஸ்ட் இடங்கள் தவிர யாருமே இது வரைக்கும் அதிகம் போகாத இடமா தேடி போக பலருக்கும் ஆசை இருக்கும். வழக்கமா Kodaikanal போகும் பலர் குணா கேவ், போட்டிங் உள்ளிட்ட பல்வேறு வியூ பாயிண்டுகளுக்கு தான் போவாங்க. Kodaikanal ஐ சுற்றியுள்ள கிராமங்களான பூண்டி, கூக்கல், பூம்பாறை, வெள்ளக்கவி அப்படின்னு பல இடங்களுக்கும் மக்கள் இப்ப போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கவனிச்ச சுற்றுலாத்துறை கூடுதல் இடங்கள், மூடிய ஸ்பாட்டுகளை புதுப்பிச்சு ட்ரிப்புக்கு ஏற்ற இடமா மாற்ற முடிவு செஞ்சது. அப்படி புது டூரிஸ்ட் இடமா அறிவிக்கப்பட்டு இருக்கிறது தான் புல்லாவெளி அருவி. மலைப்பகுதிகளில் மழை மற்றும் ஓடைகளால் உருவாகும் இந்த அருவியில தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும் காட்சியை பார்க்கும் போதே மனசு மயங்கிடும். அதே இடத்துல 2 கோடி மதிப்பிலான நீர்வீழ்ச்சி வளர்ச்சி திட்டத்துக்காக அடிக்கல் நாட்டப்பட்டது. அதுக்காகத்தான் பூஜையும் நடத்தப்பட்டது. 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த புல்லாவெளி அருவியை கண்டுபிடிச்சதே இங்கிலீஷ்காரங்க தான். Kodaikanal கீழ்ப்பகுதியான தாண்டிக்குடி பக்கத்துல இந்த புல்லாவெளி அருவி இருக்கு. மரத்தால செய்யப்பட்ட தொங்கு பாலத்தை கடந்து தான் இந்த இடத்துக்கே போக வேண்டியிருக்கும்.